தக்காளி கோழி வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மூணு தக்காளி இது மாதிரி கோடு போட்டுக்கோங்க. வேக வைக்க போகிறோம். இது மாதிரி கோடு போட்டு வச்சுக்கோங்க கத்தியில். அப்போ தான் தோல் உரிக்க வரும். இப்போ ஒரு கேஸில் ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் மூணு தக்காளியும் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும், வேகட்டும். தக்காளி நல்லா கொதிக்குது. இது பாருங்கள், தோல் உறிஞ்சி வருது பாருங்கள். இதை எடுத்து தனியாக த பச்சை தண்ணியில் போட்டு தோல் உரித்து வச்சுக்கோங்க. தக்காளி இது மாதிரி தோல் உரித்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த தக்காளி இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதை நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அரை கிலோ சிக்கனில் இந்த விழுதை ஊற்றிக்கலாம், அரைச்ச விழுது. இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள், அரை ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், சீரகத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாய் ஒன்று வச்சுப்போம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். தாளிப்புக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை இதை போட்டுக்கலாம். இடித்த பூண்டு போட்டுக்கலாம். போட்டு இதில் கொஞ்சம் வதக்கலாம். கொஞ்சம் லேசாக ப்ரௌன் ஆகும், கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும் பூண்டு போடுறது. இப்போ இந்த சிக்கனை போட்டுக்கலாம். இதெல்லாம் க மேரினேஷன் பண்ணி வச்சுல அந்த சிக்கன் இதில் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம், வேகட்டும் கறி. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். ஒரு முக்கால் பாகத்துக்கு வெந்திருக்கு, இன்னும் கால் பாகம் வேகணும்.
இப்போ வந்து மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா வெந்துடும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோன்னா எல்லாம் வெந்துடும். இந்த தண்ணி கூட ஊற்றல பாருங்கள், தண்ணி விட்டு பாருங்கள். மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு பாருங்கள். கறியும் நல்லா வெந்துடுச்சு. இது பாருங்கள், கறியும் நல்லா வெந்துடுச்சு. ஒரு கலரு கலரிக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இது ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு கோழி தக்காளி வறுவல். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு சாம்பார் சாதத்துக்கு, ஒரு ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.